திணையாகுடி ஆர் கே சிவானந்தன் அவர்களையும் சிங்கவனம் ஜமீன் ஐயா அவர்களையும் தூக்கி வைக்குமாறு. ஹலோ, இந்த நடுமாட்டு பந்தயத்தினை துவக்கி வைப்பதற்கு தென்னங்குடி ராஜா அவர்களையும் சிங்கவனம் ஜமீன் ராஜா அவர்களையும் திணையாகுடி ஆர் கே சிவா அவர்களையும் பூக்கொன்னை.
லைவ் போட்டு விடுங்கப்பா, பெரிய பிரச்சனையா இருக்குப்பா.
விறுவிறுன்னு விடுங்க. இன்னும் இன்னும் கரிச்சா ரெண்டாகும் போல இருக்கு, புது பூட்டு மூணாகும் போல இருக்கு.
ஐயா ஓரமா வாங்க.
ஏசி ட்ரெஸ் தான் வாங்கணும் போல இருக்கு. ஐயோ, ஒரு மணிதான், ஒரு மணிதான் இன்னைக்கு. பந்தல போட்டு வாழை மரத்தை கட்டி விட்டு போங்க. அட பிடிங்க விறுவிறுன்னு. இன்னும் மூணு செட்டு நாலு செட்டு பந்தயம் நடத்தணும்.
ஏய் ஓட்டு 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 ஓட்டு.
ஏ அப்பா, பதினோரு வண்டி பதினோரு வண்டி தான். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன். தற்பொழுது மூன்றாவதாக கரையப்பட்டி வீரபாண்டிய நினைவாக ரெட்டவயல் ராசு சேர்வை நினைவாக கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன். நடைபெறுகிற நடுமாற்றுல பதினோரு வண்டிகள் வருது. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்கள். இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் பட்டமுடையான் முத்து கருப்பர் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், அம்மன்பேட்டை சந்தோஷ். மூன்றாவதாக கரவப்பட்டி வீரபாண்டிய நினைவாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன். நான்காவதாக கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் ரித்திவிகா திணையாகுடி கே என் பாலமுருகன். ஐந்தாவதாக பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். பதினோரு வண்டிகள் வருது பாப்போம்.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மார். இரண்டாவதாக மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் பட்டமுடையான் முத்துக்கருப்பர் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன். திருப்பந்துருத்தி தந்தோர். மூன்றாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன் வீரபாண்டியன் நினைவாக. நான்காவதாக பூக்கொல்லை காளிமுத்துக்கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். ஐந்தாவதாக கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் ரித்விகா திணையாகுடி கே என் பாலமுருகன். ஆறாவதாக திருப்பந்துருத்தி ஆனந்த ஐயனார் வாத்தலைக்காடு செந்தூரான் டிராவல். ஏழாவதாக S P Pattanam S M M Rabi கெசாரன் கோ எஸ் பி எம் சலாம். நடைபெறுகிற நடுமாட்டில மொத்தம் பதினோரு வண்டி வருது. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மார்.
எல்லா மாட்டையும் கட்டிடுவோம். போ போ போ.
ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன் வீரபாண்டிய நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி தஞ்சை மாவட்டம் இளங்காடு யோகானந்தம் வீரராகவபுரம் கரண். இரண்டாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் கௌதம் ஹரி. நான்காவதாக பட்டமுடையான் முத்துக்கருப்பர் மாவடு குறிச்சி ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன் அம்மன்பேட்டை சந்தோஷ் இணைந்து. ஐந்தாவதாக தினையாகுடி கே என் பாலமுருகன் கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரன். ஓட்டிக்கு இங்க கொடிக்கு ஆயிரம். இளங்காடு யோகானந்தமா, அரிபலத்தை சார்ந்த சலீமா, மாவடுகுறிச்சி கௌதமா, மரக்காவலசை அருணா. கார் போட்டு கார் போட்டு கார் போட்டு மாடு வந்து மாடு பக்கத்துல வந்து ஓட்டு. அவனியாபுரமா ரெட்ட வயலா? பைக் போயா, பைக் போ, பைக் போ, நல்லா அட்வான்ஸ் போ பைக். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் பி எஸ் எம் நினைவாக. மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக ரெட்டவயல், மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக மாவடுகுறிச்சி, ஐந்தாவதாக தினையாகுடி
ஓட்டு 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 ஓட்டு.
ரித்தீஸ்வரன். மூன்றாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன் வீரபாண்டிய நினைவாக. நான்காவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் துணை ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன். பட்டமுடையான் முத்து கருப்பர் அம்மன்பேட்டை சந்தோஷ் அவர்களுடைய மாள். ஐந்தாவதாக தினையாகுடி கே என் பாலமுருகன் கும்பல்ல மாலய முனீஸ்வரர். ஆறாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன் வெள்ளூர் நரேச தேவர்.
மதமாடு அவனியாபுரம், இரண்டாவதாக மாவடுகுறிச்சி, மூன்றாவதாக பூக்கொள்ளை, நான்காவதாக ரெட்டவயல், ஐந்தாவதாக தினையாகுடி கூப்பள்ளம், ஆறாவதாக ரத்தினக்கோட்டை வெள்ளூர், ஏழாவதாக எஸ்பி பட்டணம் திருவாலக்காடு. மொத்தம் பதினோரு வண்டிகள். வளைவு வளைவு வேகத்தட கவனம். பைக் போங்க, பைக் போங்க. மதமாடு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன், அம்மன்பேட்டை சந்தோஷ் பட்டமுடையான் முத்துக்கருப்பர். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன். பதினோரு வண்டிகள் நடைபெறுகிற நடுமாட்டில் மொத்தம் பதினோரு வண்டிகள். முதலாவதாக அவனியாபுரம் திரு அம்மன்பேட்டை, நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக தினையாகுடி, ஆறாவதாக ரத்தினக்கோட்டை வெள்ளூர். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மான். இரண்டாவதாக மாவடுகுறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன் அம்மன்பேட்டை சந்தோஷ் பட்டமுடையான் முத்துக்கருப்பர். மூன்றாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். நான்காவதாக கழனிவாசல் பி எஸ் எம் மாதவன் ரெட்டவயல் ராசு சேர்வை. ஐந்தாவதாக தினையாகுடி கே என் பாலமுருகன் கூப்பள்ளம் ஆலய முனீஸ்வரர். ஆறாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் தலா கொடிவயல் ஊராட்சி செயலர் ராஜபாண்டி திருவாலக்காடு வசந்தீபன். ஏழாவதாக ரத்தினக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் வி எம் சக்திபாலன்.
வெள்ளூர் நரேச தேவர். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. தற்பொழுது இரண்டாவதாக கூம்பள்ளம் ஆலய முனீஸ்வரர் திணையாகுடி அவனியாபுரம், இரண்டாவதாக திணையாகுடி கூம்பள்ளம், மூன்றாவதாக அம்மன்பேட்டை பட்டமுடையா, நான்காவதாக பூக்கொள்ளை, ஐந்தாவதாக ரெட்டவயல், ஆறாவதாக எஸ்பி பட்டணம், ஏழாவதாக ரத்தின கோட்டை. ஆமாப்பா, அந்த கடத்தல தானே திருப்பிருங்க. முதலாவதாக சிறப்போடு இந்த பந்தய விழாவிற்கு அழைப்பிதனை ஏற்று வருகின்றிருக்கிற தமிழக சுற்றுச்சூழல் துறையினுடைய அமைச்சர், காலநிலை மாற்றத்தினுடைய அமைச்சர் அருமை அண்ணன் சிவவே மெய்யநாதன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கின்றோம். டே வடதின்னி வர ஜோடிங்க அருணா சலீமா சந்தோஷா வீரமணியா அடைச்சு இழுத்து சொல்லிடக்கூடாது, விரத்து மட்டும் தான் ஓட்டணும், தாராளம் போட்டுறக்கூடாது. முதலாவதாக அவனியாபுரம் திருப்பிக்கங்க. மஞ்சள் வந்துருச்சு, எல்லாம் வரிசை. அப்பா நல்லா இருக்கும், நல்லா இருக்கு. வண்டியே பெஸ்ட் போல இருக்கு. வெயில் மேல கொடை வச்சு கபதத்துக்கெல்லாம் குழு குழுன்னு இருக்கும் போல இருக்கு, சளி இருக்கலாம். கேட்டுக்கிட்டு இப்படி.
அண்ணே, அந்த காலை உள்ள போடுங்க, விடுங்க.
மெதுவா மெதுவா, ஒன்றும் அவசரம் இல்லை, ஒன்றும் அவசரம் இல்லை.
முதலாவதாக அவனியாபுரம் குமார் அவர்களுடைய இரண்டாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர். ஏய் நல்லா இருப்பீரா? என்ன பஞ்சாயத்து கூட்டாயிரம் அந்த வாணியில வைக்கிறா என்ன அப்படி பண்றீங்க?
ஓட்டு ஏறு ஏறு.
போட்டோம். அரி துடிக்கிறான் அவர்.
அடிக்க சொல்லு.
ஓடாதடா, ரோடு தாங்காது. முதலாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ S P M Salam, Thirupalakkad Vasanth Deepan, Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாள். ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரர். ஓட்டி வருகின்ற சாரதி மாவடுகுறிச்சி கௌதம் ஹரி. மூன்றாவதாக ரெட்டவயல் ராசு சேர்வை. மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர், மாவடுகுறிச்சி ரயில்வே முத்தை. முதமாடு எஸ்பி பட்டணம் கொடிவயல், இரண்டாவதாக பூக்கொள்ளை, மூன்றாவதாக பட்டமுடையான் மாவடுகுறிச்சி, நான்காவதாக அவனியாபுரம்.
ம்.
முதமாடு S P Pattanam S M M Rafi கெசாரன் go S P M Salam. Thiruvalakkadu Vasanth Deepan Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக பூக்கொள்ளையா எஸ்பி பட்டணமா? பூக்கொள்ளையா எஸ்பி பட்டணமா? விரசு ஓட்டிக்கிறீங்க ரெண்டு பேரும். நல்ல ரோடு அகலமா இருக்கு, விரசு ஓட்டிக்கிறீங்க ஓட்டிக்கிறீங்க. ஐயா பைக் போங்க ஐயா, கோச்சிக்கலாம், முன்னாடி போங்க.
ஓட்டு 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 சகிம் மணியாக
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக பட்டமுடையான் மாவட்ட குறிச்சி. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன், இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ S P M Salam Thiruvalakkadu Vasanth Deepan Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் அவர்களுடைய மாடு. நான்காவதாக பட்டமடையான் முத்துக்கருப்பர் அம்மன்பேட்டை சந்தோஷ் மாவடுகுறிச்சி ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன்.
ஏ குதிரை.
நாலு வண்டிகள் தனியா. முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம், மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக பட்டமுடையான்.
ம் ம்.
முதலாவதாக தஞ்சை மாவட்டம் பேராவூரணி தாலுகா பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் S P Pattanam S M M Rafi கெசாரன் கோ S P M Salam Thiruvalakkadu Vasanth Deepan Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. தற்பொழுது மூன்றாவதாக பட்டமுடையான் முத்து கருப்பர் மாவடு குறிச்சி மகா மாரியம்மன் ரயில்வே முத்தையா கோனார் நினைவாக முகிலன்.
அம்மன்பேட்டை சந்தோஷ் இணைந்து. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார். முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன் கோ எஸ் பி எம் ஆட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. அப்பா வாயா, பைக் வாங்க.
ஆ போட்டு போட்டு மாடு போட்டு. அண்ணா கொஞ்சம் முன்னாடி லைட்டாக முன்னாடி போய்.
முதலாவதாக இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் co S P M Salam Thirupalakkadu Vasanth Deepan.
ஆ நடந்து வருது என்ன?
பூக்கொள்ளையா எஸ்பி பட்டணமா? டேய் ரெண்டாம் மாடு பின்னாடி யாரா பைக்கு பைக்கு நிப்பாட்டி கமிட்டி பைக்கு மறிங்க நிப்பாட்டி வரீங்க. பட்டணம்
ஓட்டு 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 ஓட்டு
வீடியோ அட்வான்ஸ் வாங்க. மாடு கூட வருது, மாடு கூட வருது.
ஓட்டு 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 ஓட்டு.
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி மாவட்டக்குறிச்சி கௌதம் பள்ளத்தூர் ஹரி. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் co S P M Salam Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி. திருவாலக்காடு வசந்த் தீபன். ஓட்டி வருகின்ற சாரதி சத்தியமூர்த்தி. ஒன்னு ரெண்டு மாடு தனியா. முதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க, வீடியோ ஒரு பக்கமா நல்லா அட்வான்ஸ் வச்சுக்கிறீங்க. மாடு பொம்பளை அட்வான்ஸ் எடுங்க மாப்பிள்ள, அட்வான்ஸ் வாங்க முன்னாடி. இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi கெசாரன் co S P M Salam Thirupalakkadu Vasanth Deepan Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு.
ஏன் ஓனர் ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுக்குறாரு.
ஓட்டு ஓட்டு ரஹீம் ஓட்டு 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 ரஹீம்.
ஐநூறு ரூபா
ஓட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு.
அதுல இப்ப ஏறி நான் மாடு லாஸ்ட்ல பிச்சிரும். முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி. திருவாலக்காடு வசந்த் தீபன். ஒன்னு ரெண்டு மாடு தனியா. தஞ்சை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? ஏய் இந்த பைக் வாங்க முன்னாடி, ரெண்டாம் மாட்டுக்கு பின்னாடி வர்ற பைக் விழா கமிட்டி கவனமா இருங்க. நாலு மாட்டுக்கு பின்னாடி வரலாம்.
ஓட்டு ஓட்டு ஓட்டு
நாலு பரிசு இருக்கு. ரெண்டு மாடு தனியா. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co S P M Salam. Thiruvalakkadu Vasanth Deepan. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி.
ஓட்டு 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 ஓட்டு
விரசு ஓட்டிக்க ரெண்டு பேரும், ரெண்டு பேரும் விரசு ஓட்டிக்க, நல்லா ஓட்டிக்கிறேன். யாரும் மாடு எஸ் பி பட்டணம். முதமாடு தஞ்சை மாவட்டம் பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். அட்வான்ஸாக எடுத்துக்கிறார். போதும் போதும் போதும். இரண்டாவதாக S P Pattanam S M M Rafi S R N co Thiruvalakkadu Vasanth Deepan. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி அவர்களுடைய மாடு.
ஓட்டு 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 ஓட்டு.
ஒன்னு ரெண்டு மாடு தனியா கொஞ்சம் அட்வான்ஸ் வச்சு எடுத்துக்கிறீங்க. என் மாடு கூட வருதா? முதலாவதாக பூக்கொள்ளை.
அல்ல ஆளை விட்டுட்டா வளர்த்து விட்டாருக்குல
ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
அதுக்கு தான்
முதலாவதாக பூக்கொள்ளை, இரண்டாவதாக எஸ்பி பட்டணம்.
காரி மாடை பத்தி பிரச்சனை இல்லை. ஆள் இறங்க இறங்க வந்துகிட்டே இருக்கும்.
ஆனா முன்னாடி போற பைக் போடுங்க, டாடா கீழே ஒதுக்கிய முன்னாடி. முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co S P M Salam.
காரி மாட்டை ஒன்றும் பண்ண முடியாது.
Thiruvalakkadu Vasanth Deepan. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி.
அரி காரி மாட்டில் இறங்கிக்க.
முதலாவதாக பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi S R N co.
ஏ பூரணியில் இறங்கி போய்கிட்டே இரு ஹரி.
S P M Salam Thiruvalakkadu Vasanth Deepan. ஒன்னு ரெண்டு மாடு தனியா.
வேற கொஞ்சம் அட்வான்ஸ்
மதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். மதமா
வேற கொஞ்சம் அட்வான்ஸ் பண்ணிக்கங்க.
மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் அவர்களுடைய மாடு. மாவடுகுறிச்சி கௌதம் பள்ளத்தூர் அறிவோற்ற மாடு. இரண்டாவதாக S P Pattanam S M M Ravi கெசாரன்கோ S P M Salam. Kodivayal ஊராட்சி செயலர் ராஜபாண்டி.
போட்டு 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 போட்டு
திருவாலக்காடு வசந்த் தீபன் இணைந்து இரண்டாவதாக. மதமாடு பூக்கொள்ளை காளிமுத்து கோனார் நினைவாக ரித்தீஸ்வரன் இரண்டாவதாக எஸ் பி பட்டணம்.
போட்டு போட்டு எழுதி போட்டு எழுதி போட்டு.
மதமாடு பூக்கொள்ளை இரண்டாவதாக எஸ் பி பட்டணம். போட்டோம் கெல்ல தாண்டிருங்க.
போட்டு போட்டு ஓட்ட ஓட்டுறா ஓட்ட போடுறா. அடே வெளியே வரண்ணே.